வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஆன்லைன் ஃப்ரீ கோர்சஸ் சேனலில் கம்ப்யூட்டர் மற்றும் டெலிகாலிங் இலவச பயிற்சி அளிக்கிறாங்க. அதை பற்றின எல்லா இன்ஃபர்மேஷனும் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனுக்கு நம்மளோட ஆன்லைன் ஃப்ரீ கோர்சஸ் சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த கம்ப்யூட்டர் அண்ட் டெலிகாலிங் ஃப்ரீ கோர்சஸில் யாரெல்லாம் ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணலாம் பார்த்தீங்கன்னா, +2 தேர்ச்சி பெற்ற 35 வயதுக்கு உட்பட்ட ஆண் பெண் இருபாலருமே பங்கேற்கலாம் சொல்லியிருக்காங்க. ஸோ காலை 9:30 மணி முதல் மாலை 4 மணி வரை 4 மாதத்துக்கு இந்த பயிற்சி வந்து உங்களுக்கு கொடுக்க இருக்கிறாங்க. ஸோ பயிற்சி காலத்தில் இலவச சீருடைகள், உபகரணங்கள் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து என்னென்னலாம் உங்களுக்கு சொல்லித் தராங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆங்கில பயிற்சியுடன் கூடிய computer, MS Office system, system troubleshoot, Photoshop, CorelDRAW பயிற்சி அளிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஐடி நிறுவனங்கள் மற்றும் பிற நிறுவனங்களில் வேலைவாய்ப்பு பெற்றுத்தரப்படும் சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஒருவேளை ஒரு சுயதொழில் செய்ய விரும்பினால் மானியத்துடன் வங்கி கடன் பெற வழிகாட்டப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ பயிற்சிக்கு வந்து யாரை கான்டாக்ட் பண்ணலாம் பார்த்தீங்கன்னா, 86100 12770ங்கிற கான்டாக்ட் நம்பரை வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம் சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த கோர்ஸ் எங்கே நடைபெறுதுன்னு பார்த்தீங்கன்னா, மதுரை மாவட்டத்தில் தான். ஸோ மதுரை மத்திய மாநில அரசுடன் கூடிய எஸ்எஸ் காலனி பெட்கிராஃப்ட் நிறுவனத்தில் தான் இந்த பயிற்சி வந்து நடைபெற இருக்கிறது. நீங்கள் ஒருவேளை மதுரை டிஸ்ட்ரிக்டில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணாமல் கலந்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனுக்கு நம்மளோட ஆன்லைன் ஃப்ரீ கோர்சஸ் சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.